உலக செய்திகள் முதல் உள்ளூர் செய்திகள் வரை உங்கள் கண் முன்னே News sixteen செய்திகள் உடனுக்குடன்.
ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் மூழ்கி பண்ருட்டியை சேர்ந்த சுற்றுலாப்பயணிகள் இருவர் உயிரிழந்த சம்பவம் அங்கிருந்த சுற்றுலாப்பயணிகளை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. தமிழகத்தின் மிக முக்கிய சுற்றுலாதலமாக ஒகேனக்கல் திகழ்ந்து வருகிறது. தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் வட்டம் ஒகேனக்கல் பகுதியில் தென்னகத்தின் நயாகரா என்று அழைக்கப்படும் நீர்வீழ்ச்சி அமைந்துள்ள ஒகேனக்கல் சுற்றுலாதலத்திற்கு கோடை காலங்கள் மற்றும் விடுமுறை நாட்களில் தமிழகம் மட்டுமின்றி கர்நாடக, ஆந்திர உள்ளிட்ட அருகாமை மாநிலங்களில் இருந்தும் சுற்றுலா பயணிகள் வருவது வழக்கமான ஒன்று. இந்நிலையில் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி பகுதியைச் சேர்ந்த இருபத்தொன்று பேர் வேன் மூலம் ஒகேனக்கலுக்கு சுற்றுலா சென்றுள்ளனர். அப்போது பல்வேறு பகுதிகளை சுற்றி பார்த்த இவர்கள் ஒகேனக்கல் அடுத்த ஆலம்பாடி பகுதியில் குளித்துக் கொண்டிருந்தபோது ரவி மற்றும் தனசேகரன் ஆகிய இருவரும் ஆழமான பகுதியில் சிக்கி தண்ணீரில் மூழ்கியுள்ளனர். இதனையறிந்த அவரது நண்பர்கள் ஒகேனக்கல் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற தீயணைப்பு வீரர்கள் நீண்ட நேரமாக நீரில் மூழ்கிய ரவி மற்றும் தனசேகரனை தேடி இருவரையும் சடலமாக மீட்டனர். இதனைத் தொடர்ந்து ரவி மற்றும் தனசேகரன் உடலை பென்னாகரம் அரசு தலைமை மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டு ஒகேனக்கல் காவல்துறையினர் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் தண்ணீர் குறைவாக வருவதால் ஆலம்பாடி பகுதியில் சுற்றுலா பயணிகள் தண்ணீரில் ஆழம் தெரியாமல் குளிக்கும் பொழுது நீரில் மூழ்கி உயிரிழப்புகள் நடைபெறுவது தொடர்கதையாக உள்ளதாகவும், எனவே மாவட்ட நிர்வாகம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக நிகழ்வுகள் வரை உடனுக்குடன் அறிந்து கொள்ள News sixteen சமூக வலைதள பக்கங்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.